நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்டர் ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, காலத்தால் கொடுக்க முடியாது, கடவுளால் கொடுக்க முடியாது, கர்மா கொடுக்கும். நாம செய்த பாவம் புண்ணியம் நமக்கு திருப்பி கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் rahu ketu. அதுல கேதுவனுடைய நட்சத்திர பயிற்சி நடைபெறப்போகுது. ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்வார்கள் ketu பகவான். இது நாள் வரையில் உத்தர நட்சத்திரத்தில் பயணித்தவர் இனி பூர நட்சத்திரத்தில் பயணிக்கப் போகிறார். சோ என்ன பலன் கிடைக்க போகுது டீட்டெயிலா பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, Kanni rasi இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி மூணு இந்த வருடங்கள்ல உங்களுடைய ராசியில தாங்க கேதுபான் அமர்ந்திருந்தார். அதனாலவே குருபலன் இருந்தும் பெரிய அளவு நன்மை நடக்காமல் உங்களுக்கு தவறி போய்விட்டது. அப்படிப்பட்ட கேதுவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களை விட்டு விலகுனது மிகப்பெரிய நல்லது. சோ அதிலிருந்து கேதுனுடைய நகர்வை நீங்க கண்காணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பனிரெண்டாம் வீடான சிம்ம ராசியில தான் அந்த கேதுவான் அமர்ந்திருக்கிறார். எதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கெடுத்தாரோ தடுத்தாரோ அந்த கேதுவான் இனி கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். ஏன்னா கேதுவான் பனிரெண்டுல இருக்கிறார், விரயஸ்தானத்துல இருக்கிறார். விரயத்தில் இருந்தால் ketu கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சோ விரயத்தை செலவை கெடுத்தா அது உங்களுக்கு வரவு சேமிப்பு, கெட்டதை கெடுத்தா நல்லது தானே. அப்படிப்பட்ட ஒரு நல்லது நடந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மேலும் இவருடைய நட்சத்திர peyarchi ஜூலை மாசத்திலிருந்து பூர நட்சத்திரத்துல பயணிக்க போறார். சோ கிட்டத்தட்ட அந்த பூர நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்குது. பின்னோக்கி ரிவர்ஸ்ல போகக்கூடிய இந்த கேதுவான் கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் இந்த பூர நட்சத்திரத்துல பயணிக்க போறார். சோ அந்த எட்டு மாதங்கள் மிக மிக முக்கியமான ஒரு மாதங்கள் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். ஸோ இந்த இந்த மாதங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த Kanni ராசிக்காரங்களுக்கு அடுக்கடுக்காக சில நல்ல காரியங்கள் நடக்க போகுது. மிக முக்கியமான சொல்லக்கூடியது, உங்களுடைய பாவம் நீங்குது, தோஷம் விலகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சோ அப்படிப்பட்ட அந்த பாவமும் சாவமும் நீங்கி தோஷமும் விலக போது அது ஒரு மூன்று விஷயத்துல மண்ணாலும் பொன்னாலும் பெண்ணாலும் கெட்ட இந்த Kanni ராசியில பிறந்தவங்க இந்த மூன்றுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கும். அந்த மூன்று விதமான பிரச்சனைகளும் நீங்க போகக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம். ஏன்னா சுக்கிர பகவான் களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவருடைய நட்சத்திரத்துல பூர நட்சத்திரத்துல தான் இந்த ketu பயணிக்கப்படுறாரு. அது பன்னிரெண்டாம் வீட்டுல. அப்போ Kanni ராசிக்காரர்களுக்கு Kanni சாபம், பெண்ணால் சாபம், பெண் தோஷம், இப்படி ஏதாவது ஒரு ஜாதக ரீதியா இருக்குது, அல்லது பரம்பரையில இருக்குது, ஒரு Kanni தோஷம், ஒரு பெண் சாபம் இருக்குது, அதனால உங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கல, உங்களுக்கு ஒரு Kulanthai bakiyam தடையாக இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை, அந்த சாபம் பாவம் நீங்கக்கூடிய ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
சோ அதுல இருந்து உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் செய்யப்படும். இனிமேல் நீங்க செய்யக்கூடிய சிறிய பரிகாரம் வேண்டுதல் உடனே உங்களுக்கு பலனை கொடுக்கும், திருமண வாழ்க்கை சரி பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அந்த பெண் சாபத்துல கன்னி சாபத்துல தான் திருமண வாழ்க்கையில கணவனுடைய கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பிரிந்து இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நேர காலகட்டம் இந்த கேதுனுடைய நட்சத்திர peyarchi காலகட்டம். போன ஜென்மத்துல செய்த பாவத்திற்கு இந்த ஜென்மத்துல தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, அது இப்பொழுது சரியாகும். சரிங்களா? ஆக மொத்தம் திருமண வாழ்க்கையில் இந்த தடை விலகும், கணவன் மனைவியிட இருந்த பிரச்சனைகள் நீங்கும். சரிங்களா? சோ பெண்ணால் ஏற்பட்ட பிரச்சனை, இன்னொரு பெண்ணால் உங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை, அந்த பெண் சகோதரியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், கூட பிறந்தவர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். அப்படி கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு காரணம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய பாவம் சாபம் நீங்கி அந்த பெண்ணாகவே இருந்தாலும் அவர்களும் விலகி சோ உங்களுடைய பிரச்சனை இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு திருப்தியான ஒரு திருமண வாழ்க்கையை நீங்கள் வாழப்போவது உறுதி இனிமேல். சரிங்களா? இரண்டாவது, நிச்சயம் இந்த வீட்டு பிரச்சனை. தேவையில்லாத ஒரு சொந்த வீடை கட்டிட்டேன்பா, கடன் வாங்கி நான் மாட்டிக்கிட்டேன், பூர்வீக சொத்துல ஒரு வீட்டை கட்டிட்டேன், அல்லது பூர்வீக சொத்து இருக்கு அதை விற்க முடியல, பூர்வீக சொத்தை சரிசமமா பிரிக்க முடியல, இந்த சொத்தை அனுபவிக்கிறதுக்கு விட மாட்டேன்றாங்க, அனுபவிக்கிற விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு. இப்படி சொத்து மண் நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, சோ அதுக்கு ஏதாவது ஒரு தடை இருக்கு அப்படின்னா அந்த தடை விலகக்கூடிய தருணம். உங்களுக்கென்று சுதந்திரமாக நிம்மதியாக சந்தோஷமான ஒரு நிலத்தை ஒரு சொத்தை நீங்க அனுபவிக்க போறது. அப்ப சொத்துக்கள் அனுபவிப்பதற்கு இருந்த தடை உங்களுக்கு வருது. இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, அந்த சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியாக உங்களுக்கு குறையும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? அதற்குண்டான பணம் முதலீடு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய yogam உண்டு. வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. சரிங்களா? சோ இதற்கு அடுத்தபடியா நிச்சயம் இந்த ஒரு நேர காலத்துல தொலைந்து போன ஒரு பொருள் மீண்டும் கிடைக்க போகுது. விலகி சென்ற ஒரு உறவு மீண்டும் வந்து சேரப்போகுது. எதிர்பார்த்த மாதிரி காதல் துணை உங்களுக்கு கிடைக்க போகுது. Kulanthai bakiyam கண்டிப்பா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இங்கே அதிகம். குறிப்பா பெண் சம்பந்தமான Kulanthai bakiyam. ஸோ பெண் குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு yogam உண்டு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? ஸோ மேலும் இந்த சுக்கிரபகவான் உங்களுடைய கன்னிக்கு இரண்டாம் வீடான துலாம் இருக்கும் மற்றும் ஒன்பதாம் ரிஷபத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ ketu பன்னிரெண்டுல இருந்து பயணிக்கிறார். அப்போ இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உரிய வேலையை பன்னிரெண்டுல இருந்து ketu செய்யணும். அப்போ அஸ்திவாரத்தை அந்த ketu ஸ்ட்ராங்கா போடுறாரு. அப்போ திருமண வாழ்க்கை சம்பந்தமான விரைய செலவுகள் நீங்க ஆரம்பிக்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, வண்டி வாகனம் வாங்க போறீங்க, தங்க நகை வாங்க போறீங்க, வெள்ளி பொருள் வாங்க போறீங்க. இதற்குண்டான யோக காலகட்டமாக இருக்கும். அதுல நீங்க முதலீடு பண்ண போறீங்க. சரிங்களா? ஸோ இதற்கெல்லாம் ஒரு நேர கால இருப்பு இருக்கும். இதையெல்லாம் தாண்டி கலைத்துறை சம்பந்தப்பட்ட சினிமா சம்பந்தப்பட்ட தொடர்புடையவர்களுக்கு அதுல பயணங்கள் இருக்கும். அதுல பயணம் செய்து வெளியூருக்கு சென்று வேற உறவுகளுக்கு பார்த்து வேற நண்பர்களை பார்த்து உங்களுடைய பெயர் புகழ் பரவப்போகுது. வேற ஒரு ஊர்ல போய் நீங்க பிரபலமடைய போகிறீர்கள். அப்போ சொந்த பந்தங்கள் உறவுகள் உங்களுக்கு இருக்கிற சொந்த பந்தங்களை தவிர்த்து வெளியூர்ல வேற ஒரு ஊர்ல சம்பந்தமான உறவுகளும் நட்புகளும் சொந்த பந்தங்களும் இனி புதிதாக உங்களுக்கு உருவாகும்.
அந்த உறவுகளால உங்களுடைய பெயர்ப்புகள் வேற மாதிரி மாறும். அந்த உறவுகளால ஒரு வருமானம் கிடைக்கும். சரிங்களா? இதற்கு yogam உண்டு. ஸோ கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, சினிமாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. சரிங்களா? வெளிநாடு யோகங்கள், அதே போல வேறு மதத்துல வேறு இனத்துல திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்கள் நடக்குதுங்க இதுல. சரிங்களா? ஸோ இவை அனைத்தும் இந்த ketu நட்சத்திர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கின்ற பொழுது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு மூன்று விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, சிறுநீரகம் சுகர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துங்க. மேலும் தவறான கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையா இருப்பாங்க, அதுல கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? டூ வீலர் கார் வண்டி வாகனத்துல அதிவேகமாக இயக்குவதை போவதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? மூன்றாவது விஷயம், படிக்கின்ற மாணவர்கள் தேவையில்லாத தேவையில்லாத கேளிக்கை மற்றும் நேர விரயங்களை செலவு குறைக்கிறது நல்லது. ஸோ படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கவனம் பண்ணி படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மூன்று விஷயத்த கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாங்க. நிச்சயம் இந்த கன்னிராசிக்காரங்க இந்த ketu நட்சத்திர பயிற்சியில் இந்த எட்டு மாதங்களில் நிச்சயம் நீங்கள் எட்டாத ஒரு உயரத்தை தொடப்போவது உறுதி. திருமண வாழ்க்கை நிம்மதி கிடைக்கப் போவது உறுதி. தெய்வத்தினுடைய பரிகூர அனுகிரகம் கிடைக்கப் போவது உறுதி. மேலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி Kanni சாபம் பெண் சாபம் இருந்தால் அந்த பாவம் சாபம் நீங்கி அதனால் ஏற்பட்ட தோஷங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்லது நிச்சயமான முறையில் அடுக்கடுக்காக நடந்தே தீரும். சரிங்களா? நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு வழிபாடுகள் அப்படின்னு சொல்லிக்கலாம், தெய்வத்தின் வழிபாடு. இந்த கன்னிராசிக்காரங்க இந்த ஒரு நேர காலகட்டத்துல நிச்சயம் ஆஞ்சநேயருடைய வழிபாடு, அதே போல பெருமாள் விஷ்ணு பகவானுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வணங்குவது, குறிப்பிட்ட சனிக்கிழமை அன்று. சரிங்களா? ஸோ ஆஞ்சநேயரையும் வணங்கணும், அதே நேரத்தில் பெருமாளையும் வணங்கணும். பெருமாளுக்கு இந்த வெண்ணெய் காப்பு சாற்றுவது சனிக்கிழமை அன்று, அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு காரியம். ஏன்னா அந்த வெண்ணெய் காப்பு சாற்றும் பொழுது உங்களுக்குரிய மன ரீதியான ஒரு காரியங்களை, கஷ்டங்களை, சரிங்களா, அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்து அந்த காரியங்களை சித்தி பண்ணி கொடுக்கக்கூடிய அருள் கண்டிப்பா அந்த பெருமாள் மூலமாக உங்களுக்கு நடைபெறும். சரிங்களா? இதை தவறாம நீங்க பண்ணணும். சரிங்களா? ஸோ நல்லது. இன்றைய Kanni ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள வரைக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.